ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனை பிரதர், என்னால் சந்தோஷமாக ஒரு நாள் கூட இருக்க முடியலை. ஒருவேளை என் பிள்ளைகள்னால ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது, அல்லது நண்பர்களினால், உறவுகளினால், பக்கத்தில் இருக்கிறவங்கனால ஏதோ ஒரு வேதனைக்குரிய காரியம் என்னை ரொம்ப வேதனைப்படுத்துது, என்னால் இந்த வாழ்க்கையை வாழறதற்கு பிடிக்கலை, சமாதானமே இல்லை என்று சொல்கிறீங்களா? தாவீதுக்கும் பல நெருக்கம் வரும் பொழுதெல்லாம் தேவனை சட்டில் முறையிடுவதற்கு அல்ல துதிப்பதற்கு, தேவனை ஆராதிப்பதற்கு, அவரிடம் முறையிடுவதற்கு அவன் மறக்கவே இல்லை. நெருக்கும் போதெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவர் இப்படி இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது, நெருக்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, பகைக்கிறாங்க என்று சொல்கிற அநேக காரியங்களை தாவீது ஆண்டு சமூகத்தில் சொல்கிறத நாம் வேதத்தில் வாசித்திருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் தாவீது இப்படி சொல்கிறாரு, தேவன் எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறார்கள், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். மனுஷர்கள் என்னை விழுங்க பார்க்குறாங்க, அல்லது என்னை எதிர்க்கிறாங்க, எனக்கு விரோதமாக சதி செய்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் என்னை வார்த்தையினால் ஒடுக்குறாங்க என்கிறதாக ஆண்டு சமூகத்தில் தாவீது இப்படியாய் முறையிடுகிறார். எனவே ஆண்டவர் அந்த முறையீட்டை கேட்டு கர்த்தர் தாவீதுக்கு நெருக்கத்திலிருந்தெல்லாம் விடுதலை கொடுத்தார். தாய் சமூகத்தில் சொல்லும் பொழுது, ஆண்டவரை நான் மீட்டு கொண்டு வருவேனா என்று ஒரு முறை சொல்லும் பொழுது, நிச்சயமாய் நீ மீட்டு கொண்டு வருவாய். இழந்து போன எல்லாவற்றையும் தாவீது மீட்டு கொண்டு வந்தார். ஒருவேளை இந்த காலை வேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அன்பு சகோதரனே சகோதரியே, நீ சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களா? நிச்சயமாக அந்த சமாதானத்தை மீட்டுக்கொள்வதற்கு உதவி செய்வார். அல்லது பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறீங்களா? நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, பொன்னை, பொருளை, சொத்துக்களை, சுகங்களை இழந்துட்டீங்களா? எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாதபடி மீட்டு கொண்டு வருவதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். தாவீதும் தன் பலன் குன்றி போகும் அளவும் தேவ சமூகத்தில் ஜெபித்தார். ஆண்டவரே, எல்லாம் என்னை விட்டு போயிற்று என்று சொல்லி. இங்கே சொல்கிறாரு, எல்லாரும் என்னை பகைக்கிறாங்க, மனுஷன் என்னை விழுங்க பார்க்குறான், நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் எனக்கு போர் செய்து என்னை ஒடுக்குறான், பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறான் பிரதர். ஒருவேளை சொல்லுவீங்க, எப்போதும் பிரச்சனையை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, எப்போது எனக்கு விரோதமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு தந்திரத்தினால் என்னைய வீழ்த்த பார்க்குறாங்க என்று மனம் உடைந்து இருக்கிறீங்களா? கலங்காதீங்க. நீங்கள் மனுஷனிடத்தில் போய் முறையிட போகாதீங்க. ஏன் ஏன் எனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை கொடுக்குற, ஏன் இவ்வளோ தொந்தரவு கொடுக்குற, நான் உன்னை என்ன செய்தேன்னு கேட்காதீங்க. ஆண்ட சமூகத்தில் தாவீதை போல நீங்கள் இன்றைக்கி கேளுங்க. இந்த காலை வேளையில ஆண்டவரை, எல்லாராலும் பகைக்கப்பட்டுக்கிறேன், எல்லாரும் நெருக்கிறாங்க, எல்லாரும் ஒடுக்க பார்க்குறாங்க, எப்போ இவன் அழிந்து போவான், எப்போ இல்லாமல் போவான்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துருக்குறாங்க. எனக்கு இரங்கும் கர்த்தாவே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் கேளுங்க. நிச்சயமான ஒரு விடுதலையை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே நான் இப்பொழுது ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம். என்னோடு கூட சேர்ந்து இந்த ஜெபத்தை ஏறெடுப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, எல்லாரும் என்னை விழுங்க பார்க்குறாங்க, எல்லாரும் என்னை பகைக்கிறாங்க, எல்லாரும் நிந்திக்கிறாங்க, எனக்கு சமாதானமே இல்லை என்று சொல்கிற இந்த அருமையான இந்த குடும்பத்தாருக்கு தெய்வீக சமாதானத்தை கொடுங்க. அருமையான வாலிப தம்பிக்கு சமாதானத்தை கொடுங்க. அருமையான சகோதரி மிகுந்த கண்ணீரோடு கூட தேவ சமூகத்தில் நிற்கிற அருமையான சகோதரியை கர்த்தர் தேற்றுங்கப்பா, ஒரு ஆறுதல் படுத்துங்க. எல்லாரும் என்ன பேசுகிறாங்களே, எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்களே, எல்லாரும் என்னை நிந்திக்கிறாங்களேன்னு சொல்லி மனம் சோர்ந்து இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் இன்றைக்கு ஒரு சமாதானத்தையும் ஆறுதலையும் நீர் கொடுக்க போகிற கிருபைகளை காய் ஸ்தோத்திரப்பா. இந்த நாள் சமாதானமான ஒரு மகிழ்ச்சியான நாளாக ஒவ்வொருவருக்கும் மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.